Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் கடனாக வாங்கினால் உங்களுக்கு நடக்க இருக்கும் ஆபத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஆமாங்க, கடனாக மற்றவங்க கிட்ட இருந்து நாம் வாங்கும் ஒரு சில பொருட்களினால் நமக்கு தரித்திரம் வந்து சேரும். சில பொருட்களினால் நமக்கு நிறைய தீமைகள் மற்றும் தரித்திரம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இந்த ஐந்து பொருட்களை நம்ம கடனாக வாங்குறத நம்ம தவிர்க்க வேண்டும். அப்படி எந்த பொருட்களை நம்ம கடனாக வாங்கக்கூடாதது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முத முதலாவதாக நம்ம பார்க்க இருப்பது நாம் அனைவரும் உபயோகிக்கும் கர்ச்சீப் தாங்க. இந்த கைக்குட்டை ஒரு சில சமயத்தில் நம்ம அவசரமாக தேவைக்கு பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட இதை கொடுங்க, கர்ச்சீப்பை கொடுங்கன்னு கேட்போம். ஆனால் அது முக்கியமாக நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு கைக்குட்டைங்கிறது மற்றவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, நம்ம மற்றவங்க யூஸ் பண்ணதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. மற்றவங்க யூஸ் பண்ணதுனால நமக்கு கிருமி தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க யூஸ் பண்ணனால அவங்களுக்கு இருக்கிற ஒரு கஷ்ட நிலை கூட நமக்கு வர ஏ வாய்ப்பு இருக்குது. அதனால எக்காரணம் கொண்டும் நீங்கள் அடுத்தவங்க யூஸ் பண்ண கர்ச்சீப்பை நீங்கள் உபயோகிக்க வேண்டாம். வேண்டுமென்றால் எவ்வளவு சீக்கிரம் வைக்க எடுத்துக்க முடியுமோ, நீங்கள் எங்கே போனாலும் சரி அதை நீங்கள் முந்தின நாளே எடுத்து வச்சிருக்கிறது உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். இரண்டாவதாக கை கடிகாரம் தாங்க. பெரும்பாலானவங்க கை கடிகாரத்தை கிஃப்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கடனாக வாங்காமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஒருவர் பயன்படுத்திய கை கை கடிகாரத்தை மற்றவர்கள் அணிந்து கொள்வது அவங்களுக்கு வறுமை நிலையை தான் உண்டாக்கும். நம்மளால் பெரிய ரிச்சான ஒரு வாட்ச் வாங்கி போடணும்னு அவசியம்லாம் நமக்கு வேணாம். ஏதோ குறைந்த அளவிலான செலவில் நம்ம வாங்கி கை கடிகாரத்தை நம்மளோட செலவில் நம்மளோட சம்பாத்தியத்தில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா அதுவே நமக்கு ஒரு நல்ல முன்னேற்ற நிலை நமக்கு வாழ்க்கையில் கொடுக்கும். இப்படி கை கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்ககிட்ட இருந்து கடனாக வாங்குறதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மூணாவதாக நம்ம ஒரு இடத்துல இருப்போம், ஸ்கூல்லனாலும் சரி, காலேஜில், போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு, இப்படி இந்த இடங்கள்லாம் நமக்கு எழுதுறதுக்கு பேனா ரொம்ப முக்கியம். நம்ம பேனா எடுத்துகிட்டு போக மறந்துட்டோம்னா பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட நம்ம பேனா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். சில சமயம் க கடனாக நம்ம வாங்குவோம். அப்படி வாங்குகிற பேனா வந்து சில சமயம் நம்ம திருப்பி கொடுக்க முடியாத நிலை ஏற்படும். அப்போ அவங்களுக்கு என்னடா பேனா வாங்கினாங்க கொடுக்காம அப்படியே போயிட்டாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு அதிருப்தி நிலை தான் ஏற்படும். பேனாவை வாங்குறதுனால நமக்கு நாமே ஒரு கஷ்டமான ஒரு நிலையை தான் சொல்ல வேண்டும். பேனா கடனாக வாங்குவது நம்மளை நாமே வறுமை நிலைக்கு தள்ளுற நிலைதான் இது. அதனால எக்காரணத்தை கொண்டும் பேனாவை கடனாக வாங்க வேண்டாம். இதை விட மிக முக்கியமாக ஒன்று பொருளை கடனாக வாங்கவே வேண்டாங்க. அது என்னதுன்னா பணம் தாங்க. பணத்தை கடனாக வாங்குவது மிக மிக சுலபம். ஆனால் அதை திருப்பி கொடுப்பது என்பது அதை விட பல மடங்கு கடினம். நம் தகுதிக்கு மீறிய கடன் வாங்கிவிட்டால் அதை எப்படி கட்டுவது என்கின்ற மன உளைச்சல் நமக்கு ஒரு வறுமை தரித்திரம் நிலைதான் ஏற்படும். ஒருத்தவங்ககிட்ட இருந்து நம்ம கடனாக வாங்கிட்டோம்னா அந்த பணம் அவங்களுடைய துரதிர்ஷ்டம் தான் சொல்ல வேண்டும். இதனால் தான் பெரும்பாலானவங்க கடனை வாங்கிய தொகையை கட்ட முடியாமல் தவிக்கின்ற நிலை தாங்க இப்பொழுது நிலையில் பல இடத்துல இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு நமக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்குள்ளேயே நம்மளுடைய வாழ்க்கை நிலை சூழ்நிலையை உருவாக்கி வாழ்கிறது தாங்க புத்திசாலித்தனம். அதனால மிக முக்கியமாக ஒன்று இந்த பணத்தை மற்றவங்க கிட்ட இருந்து கடனாம நம்ம கடனாக வாங்குவதை தவிர்ப்பது தான் நாம் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. இந்த பணத்தை கடனாக வாங்குவதை தவிர்க்கப்பட வேண்டும். கடைசியாக ஒன்று பார்க்க பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒருபோதும் நம்ம வீட்டு படுக்கை அறையை வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்வது தாங்க. இது தவறான செயல். இது உங்களோட க ம கணவன் மனைவி குழந்தைகள் இந்த மாதிரி இருக்கிற அந்த படுக்கை அறை ரொம்ப முக்கியமானது. இந்த படுக்கை அறையில் மற்றவங்கள நீங்கள் அனுமதிக்க கூடாது. வீட்டுக்கு வேற யாராவது கெஸ்ட்டாக வந்தாலும் நிச்சயமாக இப்போ உள்ள சூழ்நிலையில் இன்னும் ரெண்டு ரூம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஹால் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை மற்றவங்க யூஸ் பண்ணுற டைமாக இருந்தால் நீங்கள் இங்கே படுத்துக்கோங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொல்லுங்கள். இதனால் உங்கள் வீட்டு கணவன் மனைவி குழந்தைகள் தூங்கும் அந்த அறைகளில் மற்றவங்கள படுக்க வைக்க வேண்டாம். இது மிக பெரும் ஆபத்துகளை வீட்டில் சந்திக்க நேரிடும். அது மட்டும் அல்லாமல் வீட்டில் தரித்திரம் ஏற்பட்டு செல்வ நிலை குறைந்து வறுமை உண்டாகும். இது போன்ற விஷயங்களை நீங்கள் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இந்த நி இந்த நிலையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு இதோட முடியுது. நன்றி.